Sir, இந்த 2026 மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது?
ம்.
அதாவது மிக துல்லியமாக சொல்லுங்க.
கண்டிப்பா.
அதாவது எதர் பாசிட்டிவாக இருக்கட்டும், நெகட்டிவாக இருக்கட்டும், ரெண்டுமே சொல்லுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா.
எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு பொது பலன்களை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ஸோ உள்ளபடியே வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து நம்ம நல்லதுதான் சொல்லணும். நம்ம வார்த்தைகள் வந்து ஜோதிடர் வார்த்தைக்கு வந்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. அது வந்து வாக்கு பலிதம்ன்றது இறைவனோட அருளால் நமக்கு இருக்கு. என்ன சொல்லலாம், அன்னை ஆதிசக்தியோட அருளால் ஜோதிடத்துக்குள்ள வர்றோம், ஜோதிடத்துறையில வந்து ஜோதிடராக இருக்கோம் அப்படின்னா அன்னை ஆதிசக்தியோட அனுகிரகம் நமக்கு இருந்தால் தான் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனமாக தான் நாங்களும் பயன்படுத்த வேண்டியிருக்கு. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒருத்தவங்களுக்கு வந்து அவச்சொல்ல சொல்லக்கூடாது, அதே நேரத்தில் பயமுறுத்தவும் கூடாது அப்படின்றது நான் ரொம்ப எப்பயுமே உறுதியாக இருப்பேன். ஸோ அந்த வகையில் ஒருத்தவங்களுடைய கஷ்டங்களையும் இப்படி இப்படி பண்ணிக்கிட்டா நம்ம வந்து அதை எடுத்து சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குல்லையா, அந்த பக்குவப்படுத்தி சொல்கிற விஷயம்.
ஓகே, சிறப்பு.
கஷ்டங்களை நம்ம இறைவன் கொடுக்கறது தான், அதை நம்ம வந்து கடந்து வரணும் அப்படின்ற மனசை பக்குவப்படுத்துறதாகவும் மற்றும் வந்து அதை ஏற்றுக்க பழகிக்கிறதாகவும் தான் நம்ம வந்து நம்ம சொல்கிற பலன் சொல்கிற முறைகளை எப்பயுமே வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
யாரையும் அது இதுன்னு சொல்லி பயமுறுத்தி அவங்கள வந்து தப்பான வழிகாட்டுதல்களை கொண்டு போகிறது வந்து நம்மளோட பழக்கம் கிடையாது. அதனால வந்து எதிர்மறையான விஷயங்களை சொல்லாமன்றது கிடையாது, அதை பக்குவமாக எடுத்து சொல்கிறது தான் நம்மளோட விஷயங்கள். அந்த அடிப்படையில் தான் இப்போ நான் உங்களுக்கு நீங்கள் கேட்ட இந்த மேசராசிக்காரங்களை பலனையும் சொல்ல போகிறோம்.
கண்டிப்பா.
ஸோ மேசராசி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, அரச கிரகங்கள்ல அந்த ராசி அதிபதி ஒருத்தர், மேசராசி அதிபதி செவ்வாய், சூரியனுக்கு அடுத்ததாக செவ்வாய் வந்து ஒரு அரச கிரகமாக நம்ம பார்க்குறோம். தளபதினு சொல்லலாம். சூரியனை வந்து ராஜான்னு சொன்னால் செவ்வாய் வந்து தளபதி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர்ஸ் தான் அந்த மேச ராசிக்காரர்களும். அவங்களுக்கு இயற்கையாகவே நிறைய தலைமை பண்பு இருக்கும், பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு குடும்ப நிகழ்வுகளாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய விஷயங்களாகட்டும், கூட வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமான தேவைகளையும் சரியாக பண்ணணும். அவங்க வந்து கவனிக்காத விஷயத்த கூட நோட்டீஸ் பண்ணி இவங்க சொல்லி நீங்கள் இதை செய்யாதனால இந்த பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், கவனமாக இருங்க, இதை சரியாக பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த ஒரு ஒரு யூனிஃபார்மாக ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய, கன்சிஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தன்மைகளும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இயல்புலேயே உண்டு. இவ்வளோ நல்ல பண்புகள் கொண்ட இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பான முறையில் கூட்டி குறைச்செல்லாம் சொல்லலை, இல்லை ஒரு சந்தோஷத்துக்காகலாம் சொல்லலை, உள்ளதை உள்ளபடி சொல்கிறோம்.
ஓகே,
அந்த அடிப்படையில் ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுது. ஏற்கனவே வந்து அந்த ஏழரை சனியோட, அந்த ஏழரை சனியோடைய விஷயங்களை நினச்சி அவங்க பயந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏழரை சனியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுடைய மேசராசிக்காரர்களுடைய அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியநாதன் சொல்லக்கூடிய முழு சுபர் வந்து பக்கபலமாக இருக்க போகிறாரு. அதாவது ஒரு அசுபர், குருவோட தன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தோஷம் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி, நிறைய தோஷங்கள் ஜோதிடத்தில் நிறைய யோகங்களும் உண்டு, தோஷங்களும் உண்டு. அப்படி எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்துக்கு குருவோட தொடர்பு, அதாவது சாரத்திலேயோ, அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில் அந்த தோஷ கிரகங்கள் இருந்தாலும் சரி, இல்லை குருவுடைய பார்வையே அந்த இடத்துல அந்த தோஷத்தை ஏற்படுத்துகிற கிரகங்கள் மேலே விழுந்தாலும் சரி, அது யோகமாகவே மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து குருவுடைய பார்வைக்கு வலிமை உண்டு.
இப்போ ஏழரை சனி காலம் அப்படின்றதுல குருவுடைய பார்வை வந்து அந்த ஏழரை சனி மேலே விழுது. இப்போ அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சனியும் குருவும் இணைவு பெறாங்க, நல்ல நிலையில் திரிகோண நிலையில தொடர்பு பெற போகிறாங்க.
ம்.
அதாவது 2026ஆம் ஆண்டு துவங்கி மே மாதத்திலேயே குரு பயிற்சியாகி தன்னோட உச்ச வீட்டுக்கு வந்துடுவார்.
ஓகே.
உச்ச வீட்டுக்கு வந்து உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய உங்கள் மேச ராசியுடைய பாக்கியநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், பாக்கியநாதன் அதிர்ஷ்டங்களை கொடுக்குறவர்.
ஓகே.
முழுச்சுபர், எக்ஸ்ட்ராவாக நம்ம பிடிச்சவங்களுக்கு நம்ம நல்லது செய்வாங்களே நல்லவங்க, அந்த மாதிரி மேச ராசிக்கு ரொம்ப நல்லாவே செய்வார்.
ஆமா, ஆமா. ஓகே.
அந்த வகையில் குரு உச்சம் பலம் வர்றது வந்து உச்சம் பலம் பெற்று அது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரும்.
ஓகே.
பொதுவாகவே குரு வந்து ஒவ்வொரு ராசிக்கும் 12 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வருவார். ஸோ அந்த வகையில் இப்போ கடக ராசிக்கு வர்றது அப்படின்னா அவரோட உச்ச வீட்டுக்கு வர்றாரு 12 வருஷத்துக்கு அடுத்த முறை ஒரு முறையாக. ஸோ அந்த வகையில் அவர் இன்னும் சிறப்பாகவே நல்ல யோக பலன்களை கொடுக்க போகிறார். ஆண்டு முழுதுமே அவர் வந்து கடகராசியில் தொடர போகிறார். ஸோ அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு குரு வந்து பொன்னன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வகையில் பொன்னான ஆண்டுன்னு தான் நம்ம மேசராசிக்காரர்களுக்கு சொல்லணும்.
மேஷ ராசி.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏழரை சனி காலம்னா ஏழரை சனி காலம் தான் இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. குருவுடைய அனுகிரகம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஏழரை சனியை ஏற்படுத்தக்கூடிய சனிக்கான சனி மேலேயே அவர் பார்வையும் வீசுறாரு. ஸோ சனியோட பார்வை கிடைக்கும் போது கண்டிப்பாக தோஷத்தை செய்யாது, யோகத்தை தான் செய்யும்.
ம்.
நீங்கள் சொல்லுவாங்க இல்லையா, எங்களை ஆக ஓன்னு சொன்னாங்க. என் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா என் ராசிக்கு அப்படி சொன்னாங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கலாம் சொல்லுவாங்க. ஆனால் நடந்தது வேறன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒரு சிலர் சொல்லியிருக்கேன்ட்டே சொல்லுவாங்க, நிறைய கெட்ட விஷயமா நிறைய சொன்னாங்க, படித்தேன், பேப்பரில் படித்தேன், நியூஸ் பேப்பரில் பார்த்தேன், சேனல்ஸில் பார்த்தேன், ஆனால் அப்படிலாம் ஒன்றும் நார்மலாக தான் இருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கலாம்.
ம்.
மேசராசிக்காரர்கள் வந்து ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கலாம். அந்த மாதிரி ஏழரை சனி காலத்தில் இருக்கும், நம்ம எப்படி ரொம்ப கஷ்டப்பட போகிறோமோ அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போது இந்த 2026ஆம் ஆண்டு. ஆண்டு ஆரம்பித்து ஒரு 10-15 நாள் வெயிட் பண்ணுங்கள். மே மாதம் ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் சிறப்பாக இருக்க போகுது. அதனால் நீ தைரியமாக இருக்கலாம். அந்த ஒரு பாயிண்ட் போதும். எப்பயுமே வந்து ஜோதிடத்தில் நம்ம புலிப்பாணி சித்தர் சொல்லுவார், ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய லக்னம், அடுத்ததாக சந்திரன் அடிப்படையில் சொல்லக்கூடிய மதி அடிப்படையில் சொல்லக்கூடிய சந்திரன் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள், அடுத்ததாக கதின்றது சூரியன். ஸோ இந்த 3 நிலைகளை வச்சு பார்க்கணுன்றதை சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து சுபகிரகங்களை முக்கியமாக குருவை தான் சொல்லுவார். குருவோட நிலையை பாரு, ஒரு ஜாதகத்தில் குருவோட நிலை நல்லா இருந்ததுன்னா அந்த ஜாதகம் பொழைச்சிக்கும், அவனை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி வந்து இந்த டைமில் வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் முழு உச்சம் பெற்று நிற்கிறார். வேற எதையுமே நம்ம பார்க்க வேணாம். எந்த கிரகங்கள் எங்கே வேணாலும் இருந்து போட்டோம், நீங்கள் கவலையப்படாதீங்க. குருவோட அருளால் சுகபோகங்களும் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் தொழில் முன்னேற்றமும் குடும்ப ஒத்துமையும் ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் விலகி ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு நல்ல புரிதலும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்க போகுது. எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் கண்டிப்பான முறையில் பெரிய வெற்றிகளை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இதில் சொல்லணும்னா அந்த சனி குரு சேர்க்கை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்து பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கும். ஏற்கனவே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொண்டு போகிறது, அதுக்கான மேன் பவர் அதிகப்படுத்துறது அப்படின்ற லெவலில் அது நல்லாயிருக்கும். அந்த வகையில் ரொம்ப சிறப்பான ஆண்டு தான். ராகு இன்னொரு அசுப கிரகம், அவர் வந்து ராசி 11ல் தான் லாபஸ்தானத்துலாம் இருக்கார், பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு அடுத்தது அவருமே 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை தான் வரப்போகிறார் மேசராசிக்கு. ஸோ ராகுவால் தொந்தரவு கிடையாது. சனியை நினச்சி பயப்படுந்தீங்கன்னா பயப்பட வேண்டியதில்லை. குரு வரலால் சேஃபாக தான் இருப்பாங்க. ஏனைய மற்ற கிரகங்களும், அதாவது மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள், அது போக சந்திரன் எல்லாருமே நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. குரு ஒருத்தர் போதும் உங்களை காப்பாற்ற.
சார், இப்போ இந்த குரு 12 வருடத்துக்கு ஒரு முறை வருவாருன்னு சொல்லிட்டீங்க. இப்போ குரு வரும்போது நிறைய யோக பலன்கள்லாம் கிடைக்கும்.
ம்
அதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? ஏன்னா பொதுவாக வந்து பண பலம், பணம் புழக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி ஏதாவது இந்த ஜாக்பாட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த மாதிரியான குறிப்பிட்ட ஜாக்பாட் வந்து மேஷ ராசிக்கு இருக்கு இந்த 2026ல?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி குரு வந்து உச்சஸ்தானத்துக்கு வந்த உடனே குருவுடைய ஆதிபத்திய பலன்கள் மட்டும் இல்லாமல் சனியோட இணைவு பெறுறதுனால சனியோடைய ஆதிபத்திய பலன்களும் மேம்பட போகுது. ஸோ இப்போ குருவோட ஆதிபத்திய பலன்கள் என்னன்னா, அவர் வந்து தனக்காரகன், பொருளாதாரத்தை மேம்படுத்துவார்.
ஓகே.
அது போக புத்திரக்காரகன், புத்திர பாக்கியம் இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்துவார். நல்லபடியாக இல்லாத மாதிரி கஷ்டப்பட்டுருக்கவங்க நல்ல புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நற்பண்புகளை வளர்த்துருவார். நம்ம ஏனோ தானோ வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கையை ஒரு சீராக சரியாக வாழக்கூடிய ஒரு மனநிலையை கொண்டு வந்துடுவார். ஒரு சிலர் வந்து இது ஒரு பற்றற்று வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் வாழ்க்கைன்னா இப்படி தான், காலை எழுந்தோமா, கிளம்புனோமா, சாமியை கும்பிட்டோமா, வேலையை பார்த்தோமா, வீட்டுக்கு வந்தோமா அப்படின்ற ஒரு டீசெண்டான ஒரு நல்ல வாழ்க்கை சூழல் கொண்டு வந்துடுவார். அதே மாதிரி சனியுடைய ஆதிபத்திய பலன்கள்னு சொல்லக்கூடிய அவருடைய சனி வந்து ஆயுள் காரகன், நல்ல திடகாத்திரமான உடல்நிலை, ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக மேம்படுத்தி கொடுப்பார். கடின உழைப்புக்கும் சனி தான் பெயர் போனவர். சனி அந்த அந்த சனி உச்சம் பெறும்போது நம்ம சரியாக நல்ல முறையில் உச்சம் பெறல, குருவோட அருளால் அவர் நல்ல சுபத்துவ பலன் பெறுறாரு.
ஓகே
அந்த சுபத்துவ பலன் சனி கிடைக்கிறதுனால கடினமாக, நேர்மையாக, உண்மையாக உழைச்சி அந்த உழைப்பின் மூலயமா பெருசாக சம்பாதிப்பாங்க மேசராசிக்காரர்கள்.
சார், இப்போ இவங்களுக்கு எந்த மாதிரியான கோயில் வழிபாடுகள்லாம் சொன்னால் சிறப்பானதாக இருக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இந்த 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 ஆண்டு 2026ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. முதல் நாள் அப்படின்னு சொல்கிறது கன்னி லக்னத்தில் ஆரம்பிக்குது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் இந்த லக்னம், இந்த லக்னமாக கொண்டு இந்த ஆண்டு துவங்குது. அதோட ரொம்ப முக்கியமாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து எங்கே நிற்கிறாருன்னு நம்ம பார்க்கணும்ல. இந்த ஆண்டு துவங்குற அந்த நாளில் எங்கே இருக்காருன்னா ரிஷப ராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கார். தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் அவர் உச்ச பலம் பெறக்கூடிய வீட்டில் நிற்கிறார். சந்திரன் உச்ச பலம் பெறக்கூடிய நிலையில இந்த ஆண்டு துவங்குது. லக்னம் 6ஆம் இடமா வருது. ஸோ இதெல்லாம் ரொம்ப சிறப்பான யோகா அமைப்பு தான். இதெல்லாம் வர்றதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வழிபாடுன்னு கேட்டீங்க. வழிபாடுன்னு சொல்லும்போது மீண்டும் நம்ம குரு சனிக்கிட்ட தான் வர வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த பலம் தான் அதிகமாக இருக்கிறதுனால குரு சனி தொடர்பு அப்படின்றது வந்து குலதெய்வ வழிபாட்டு தான் வந்து மேசராசிக்காரருக்கு நம்ம எப்பயுமே பிரதானமாக மேசராசிக்காரர்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பான முறையில் குலதெய்வ வழிபாட்டை மனசளவுலையாவது பண்ணணும்.
ஓகே.
நேரடியாக போக முடியல, எல்லாம் சேர்ந்து வந்து பண்ண முடியல, எல்லாம் தனித்தனியாக பண்ணுற மாதிரி இருக்குது, அந்த வருத்தம்லாம் இருந்தால் கூட கவலையே படாதீங்க. உங்கள் மனசளவில் நீங்கள் வந்து ஒவ்வொரு செயலையும் துவங்கும் போது குலதெய்வத்தை வணங்கி துவங்குங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து நீர்நிலை தொடர்போடு இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போய் இறை வழிபாடு பண்ணுறது நல்லது.
சார், எல்லா பலன்களும் சிறப்பாக சொன்னீங்க. இதை தாண்டி இந்த குறிப்பாக வந்து குரு வந்து 12 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து கடகத்தில் அமரப்போகுதுன்னு சொன்னீங்க. அதை தாண்டி சனியுடைய வக்ர பெயர்ச்சி, சாரி சனியுடைய வாக்கிய கணித அடிப்படையில பெயர்ச்சியும் இருக்கு அப்படின்னீங்க.
பயிற்சி, பயிற்சி நடக்க இருக்கு. ஆமாம்,
ஸோ இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆண்டு கிரகங்கள் இதெல்லாம் பேஸ் பண்ணி என்ன மாதிரியான இந்த வருடங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
ஆண்டு கிரகங்கள் அடிப்படையில். கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நம்ம ஆண்டு கிரகங்கள் தான் வந்து ஆண்டு பலனுக்கு எடுத்துக்க முடியும். கோச்சார பலன்கள்னு வரும்போது நம்ம அதான் எடுத்துக்க முடியும். மாத பலன் வார பலன் வரும்போது நம்ம மாத கிரகங்கள் ஒவ்வொரு நாட்கள் நாடக்கூடிய சந்திரன் அடிப்படையை வச்சு நம்ம சொல்லுவோம்.
ஓகே
ஸோ இங்கே ஆண்டு பலன் அப்படின்னு வர்றதுனால இந்த ஆண்டு ஆளக்கூடிய நபர்களாக யார், கிரகங்களா யார் இருக்காங்க?
சார், ஒரு நிமிஷம் சார். இதுக்கு எதுக்கு நான் அதை கேட்டேன்னா, ஏற்கனவே வந்து குருவுடைய பெயர்ச்சி இயர்லி ஒன்ஸ் இருக்கு, சனியுடைய பெயர்ச்சி 2.5 வருடத்துக்கு ஒரு முறை தான்.
ம் ம்
ஆனால் ஏற்கனவே இந்த வருடம் 2025 சனியுடைய பெயர்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்துட்டு என்ன பஞ்சாங்கம் அடிப்படையில்?
திருக்கணிதம்.
திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில்.
ம் ம்
இப்போ திரும்ப வாக்கிய கணித அடிப்படையில தான் அந்த பெயர்ச்சி வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த கிளாரிட்டி மக்களுக்கு கொடுக்கலான்றதுனால தான் அதை கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் கேட்டது ரொம்ப நல்ல கேள்வி. ஏற்கனவே வந்து சனி வந்து மீனத்துல தானே இருக்காரு. இப்போ நீங்கள் இப்போதான் இனிமேல் தான் வரப்போறாருன்னு சொல்றீங்களே, இது என்ன விஷயம்னு கேட்குறீங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய பாரம்பரிய ஜோதிடர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இனிமே தான் வந்து சனி பயிற்சியை எடுத்துக்க போகிறோம், மீனத்துக்கு வரப்போறாரு.
சனி பெயர்ச்சியே இருக்க போகுது.
இப்போ வரைக்கும் கும்பத்தில் ராகுவோட இணைவு பெற்று தான் இருக்காருன்றதான் நம்மளோட கணித அடிப்படையிலான நம்பிக்கை. ஸோ இந்த அடிப்படையில் மீனராசிக்கு நம்ம வாக்கிய கணிதத்தின் அடிப்படையில் மார்ச் மாதம் வரப்போறாரு, சனி வரப்போறாரு. ஸோ இது வந்து திருக்கணித முறையில் ஏற்கனவே வந்துட்டு தான் ஒரு கணித முறை, அது ஒரு கணித முறை அதில் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி சொல்லக்கூடிய, அதை நம்பி பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் இருக்காங்க. அதை நம்பக்கூடிய மக்களுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. வாக்கிய கணிதம் பாரம்பரிய முறை அதையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்களும் பெரும்பான்மையான மக்களும் இருக்காங்க. திருக்கோயில்களில் பெரும்பாலும் வாக்கிய கணிதம் ஃபாலோ பண்ணுவாங்க. சித்தநாதர்கள் கொடுத்த கணிதத்தில் அதில் மாற்றம் செய்யறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை.
ஏன்னா பர்டிகுலரா திருநள்ளாறுல கூட இந்த சமயத்துல தான் வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு செய்து கொடுத்த அந்த ஃபார்முலாவில் வந்து மாற்றம் செய்கிற அளவுக்கோ அதில் தப்பு இருக்குன்னு சொல்கிற அளவுக்கோ யாரும் வந்து அந்த உயர்நிலையை யாரும் அடையலைன்றதுனால அவங்க கொடுத்ததையே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ஓகே
அந்த அடிப்படையில் தான் சனி வந்து மீனத்துக்கு வர்றதை நாங்கள் வந்து அடிச்சு சொல்கிறோம்.
கன்சிடர் பண்றீங்க. ஓகே சார், இது இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல சார், அதன் அடிப்படையில இந்த வருடம் எல்லாருக்கும் எந்த மாதிரியான விஷயங்களை தரும் சார்?
ஆமாம், அந்த குரு பகவான் கடகத்துக்கு வரப்போகிறது உறுதி. அவர் அந்த கடகத்தில் உச்ச பலம் வரும்.
பெறக்கூடிய நிலையில இருக்க போறாருன்றது உறுதி.
ஓகே.
இது ஆண்டுக்கு குரு வந்து எப்படின்னா அவரோட சுழற்சி ஒரு ராசிக்கு ஒரு இடத்துக்கு வர்றாருன்னா திரும்ப வர்றது 12 வருஷம் ஆகும். அந்த அடிப்படையில் அவர் தன்னுடைய சொந்த உச்ச வீடு, சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது, உச்ச வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச நட்பு வீடு, சந்திரனுடைய வீடு, அங்கே வரப்போறாரு.
ம். உச்ச வீடு. ம்.
அங்கே வந்து சிறப்பான யோகா பலன்களை எல்லாத்துக்குமே கொடுக்க போறாரு. மீனத்துல சனி குருவோட வீட்டில், அந்த குருவே வந்து அந்த மீனத்துக்கு 5ஆம் வீடான கடகத்துக்கு வந்து அங்கே முழு பலம் அடைய போறாரு. கடகத்துல குரு அமரும்போது அவருடைய பார்வை வந்து மீன ராசிக்கு கிடைக்கும், மீன ராசியில் இருக்கக்கூடிய சனிக்கும் கிடைக்கும். சனிக்கு சுபத்துவ தன்மையை கொடுத்துட்றாரு. அசுபர்னு சொல்லக்கூடிய சனிக்கு குருவுடைய இணைவு, திரிகோண நிலையில இணைவு கிடைக்கிறதுன்றது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை எல்லாத்துக்குமே கொடுக்கும். எல்லா மக்களுக்கும் மனசுல நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. கண்டிப்பா இந்த 2026 நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு பார்க்குற எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு ஆண்டா அமையணும்னு நானும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷங்க. மீண்டும் நானும் மக்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் சிறப்பான மகிழ்ச்சியான ஆண்டு அமையணுன்றதை நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பான முறையில் நல்ல விதமாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து விரும்புகிறேன். அதாவது இப்போ நம்ம சொல்றது வந்து கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது ராசி அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள். ஜோதிட சாஸ்திரம் வந்து விதி அடிப்படையிலையும் கதி அடிப்படையிலும், அதாவது உங்கள் லக்ன அடிப்படையிலையும் சூரியன் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு அப்படின்றத பொறுத்தும் சில பலன்கள் வந்து மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நடப்பு தசா புத்திகள், இப்போ உங்களுக்கு என்ன என்ன தசா நடந்துட்டு இருக்கு, அது உங்கள் வயதை பொறுத்து உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து அந்த வேறுபாடுகள் வரும். அதன் அடிப்படையில் அது உங்களுக்கு யோகத்தை செய்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க தயாராக இருக்குது, அதையும் சேர்த்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலையிலையும் வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். அதுதான் இன்னும் சரியாக நுட்பமாக சரியானதாக துல்லியமான பலன்களாக இருக்கும். தேவைப்படுவவங்க நிச்சயமான முறையில் என்னை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.